வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
கேப்டன் அவர்களின் அதிரடியான ஆக்ஷன் நடிப்பில் மாபெரும் வெற்றி பெற்ற மாநகர் காவல் திரைப்படம் ஃப்ரைடே அன்னைக்கு டிஜிட்டல் வெர்ஷன்ல மீண்டும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ். மாநகர் காவல் திரைப்படத்தின் ரீ ரிலீஸை பற்றி தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. முதல் முறையாக டிஜிட்டல் வெர்ஷனில் மாநகர் காவல் திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை டிஜிட்டல் வெர்ஷனில் எந்த லெவலுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய திரைப்படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மாநகர் காவல் படத்தை டிஜிட்டல் வெர்ஷனில் ரொம்பவே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த மாநகர் காவல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் திரையரங்குகளில் கேப்டன் அவர்கள் வருகின்ற முதல் காட்சிக்கு எந்த லெவலுக்கு கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் கைத்தட்டி கரகோஷம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வெள்ளிக்கால் மணிக்கு உதயம் தேட்டரில் மூணே கால் மணி ஷோ நான் படத்தை பார்க்கும் பொழுது அதே மாதிரி தான் இந்த ரீரிலீஸ்லேயும் கேப்டன் அவர்கள் வருகின்ற முதல் காட்சிக்கு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் கைத்தட்டி கரகோஷம் பண்ணாங்க. அதே மாதிரி கேப்டன் அவர்கள் நடித்த மாநகர் காவல் திரைப்படம் அப்போ எந்த லெவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல மக்கள் மத்தியிலே வரவேற்பு கிடைச்சதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே மாநகர் காவல் திரைப்படத்தை பற்றி ஒரு காணொலியை நம்ம சேனல்ல வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த மாநகர் காவல் திரைப்படம் ஐந்து திரையரங்குகளில் தான் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி உதயம் தேட்டரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புதிய திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் உதயம் தேட்டரில் எந்த படத்துக்குமே அதிகமான கூட்டம் வந்ததே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி கேப்டன் அவர்களோட மாநகர் காவல் திரைப்படத்துக்கு வெள்ளிக்கிழமை மூணே கால் மணி ஷோ நான் பார்க்கும் பொழுது இந்த படம் ஃபுல்லாக ஒரு யூக்குள் தான் இந்த படத்துக்கு கூட்டம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படம் பல்லாவரம் ஜனத்தால ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே பல்லாவரம் ஜனத்தால பால்கனி வரைக்கும் இந்த படம் ஆன்லைனில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஆயிருக்கு.
கேப்டன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஏதாவது ஒரு திரைப்படம் டிஜிட்டல் வெர்ஷனில் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகாதா அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையாக மாநகர காவல் திரைப்படம் மீண்டும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆனவனையே இப்போ கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. அடுத்து கேப்டன் அவர்களோட திரைப்படம் டிஜிட்டல் வெர்ஷனில் எந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாநகர் காவல் திரைப்படம் எந்த லெவலுக்கு வசூலாயிருக்கு அப்படின்னு இதுக்கான அப்டேட் வந்தாதான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ கேப்டன் அவர்கள் நடித்த மாநகர் காவல் திரைப்படம் டிஜிட்டல் வெர்ஷனில் மீண்டும் ரீரிலீஸை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.